இருபத்தாறு லட்சம் வருடங்களுக்கு முன்னால மனிதன் வாழ்ந்த காலம் பேலியோலித்திக் பீரியட், அதாவது கற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்களும் வரலாறும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேலியோலித்திக் பீரியட்ல இந்த மனிதர்கள் குழுவாக தான் வாழ்ந்திருக்காங்க. சின்ன சின்ன குழுவாக பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க. அவங்க முக்கியமான உணவாக எடுத்துக்கிட்டது இறைச்சி மட்டும்தான். இறைச்சியில பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாவு சத்தே கிடையாது. அதில் இருந்தது அத்தனையும் கொழுப்பு, புரதம், நல்ல விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்றவை மட்டும்தான். மனிதன் கிழங்கு, பழங்கள் இதெல்லாம் கூட அப்பப்போ சாப்பிட்டுட்டு தான் இருந்தான். ஆனால் அதை தொடர்ந்து சாப்பிட்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அது எப்போ கிடைக்குதோ, எந்த சீசனில் கிடைக்குதோ அதை மட்டும் கிடைக்கிற காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தான். அது ஒரு வருடத்தில் மிக குறைந்த காலமாக தான் இருந்திருக்கு. இதை தான் வரலாறு மறுபடியும் மறுபடியும் சொல்லுது. இந்த பேலியோலித்திக் பீரியட்ல இருந்த மாதிரியான ஒரு நியூட்ரிஷன், அதாவது குறைவான ஒரு மாவு சத்து, அதிக கொழுப்பு, தேவையான புரதம், இந்த பேட்டர்ன்ல இருக்கிறதுனால தான் நாம சொல்லிட்டு இருக்கிற டயட்டுக்கு பேலியோ டயட் அப்படின்னு ஒரு பேர் வந்தது. ஆதி மனிதன் நிறைய நாட்கள் உயிரோட இல்லை அப்படின்னு ஒரு வாதம் இருக்கும். ஆனா அவன் உயிரோட இல்லாம இருந்ததுக்கு காரணம், அதாவது அவனுடைய வாழ்நாள் ரொம்ப குறைவா இருந்ததுக்கு காரணம் தொற்றும் நோய்கள், வைரஸ் பாக்டீரியானால இருந்த தொற்றும் நோய்கள், அப்புறம் அவனுடைய வாழ்வு முறை, நிறைய மிருகங்களுக்கு இரையாகிற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருந்தான். அதனால மட்டும்தான் அவனுடைய வாழ்நாள் ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா அவனுக்கு நாம சொல்ற மெட்டபாலிக் டிசார்டர், அதாவது தொற்றா நோய்களான சர்க்கரை, பிபி, கொலஸ்ட்ரால், இன்னும் மற்ற அத்தனை தொற்றா நோய்கள், இது எதுவுமே அவனுக்கு இல்லை அப்படின்றது தான் ஆராய்ச்சியாளர்களும் வரலாறும் சொல்ற ஒரு உண்மை. நமக்கு இந்த காலத்துல தொற்றும் நோய்களுக்கு எளிதான தீர்வு கிடைக்குது. நாம எதுவும் வந்து மிருகங்கள் மூலியமா அட்டாக் ஆகி உயிரை விடுறதில்லை. தொற்றும் நோய்கள், பாக்டீரியா, வைரஸ் நோய்கள், இது மாதிரி நிறைய மருத்துவ முறை இருக்கு. அதுவும் நம்ம வந்து நவீன மருத்துவம் நம்மளை ரொம்பவும் சிறப்பாக கவனிச்சுக்குது. எந்த வியாதி வந்தாலும் அதை உடனடியாக சரி பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை மருந்துகளும் உடனுக்குடன் கண்டுபிடிக்கப்படுது. அதனால நமக்கு தொற்றும் நோய்கள்னால மரணம் அப்படின்றது கிடையவே கிடையாது. ரொம்ப இருக்குன்னா கூட ஒரு ஒரு பர்சன்ட் கூட சொல்லலாம். அதே நேரத்துல இந்த காலத்துல நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தொற்றா நோய்கள் ஒரு முக்கிய மிக முக்கிய காரணமா இருக்கு. இந்த தொற்றா நோய்களை தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து சொல்லலாம். அது ரொம்ப சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு தொற்றா நோய்க்காக நீங்க ஒரு மருந்து எடுக்க ஆரம்பிச்சு அதை வாழ்நாள் முழுதும் சாப்பிடணும்னு சொல்றாங்களோ அந்த வியாதிகள் அத்தனையுமே தொற்றா நோய்கள் தான். அது எனக்கிட்ட இருந்தா உங்ககிட்ட வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னா என் கூட பழகுறவருக்கு சர்க்கரை வியாதி இருக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. அதே எனக்கு ஒரு வைரஸ் தொற்று இருக்கு, ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா என் கூட இருக்கிறவங்களுக்கு அது தொற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தொற்றும் நோய்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நமக்கு தீர்வுக்கு கிடைக்குது. ஆனால் அதே நேரத்தில் தொற்றா நோய்களுக்கு தீர்வு நம்மளுடைய வாழ்வு முறையும் உணவு முறையும் மட்டும்தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பேலியோலித்திக் பீரியட்ல இருந்த மனிதன் தொற்றா நோயே இல்லாமல் இருந்தான் பார்த்தீங்களா, அவனோட உணவு முறைக்கு மாறணும். இதை தான் தொடர்ந்து பேலியோ டயட்டு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதாவது அதிக கொழுப்பு, சரியான புரதம், குறைந்த மாவு. இதுதான் பேலியோ டயட்டுடைய அடிப்படை. பேலியோ டயட்னு பேர் வந்ததே இதனால தான்.